தம்பி நல்ல மாடுங்க. ஆச்சா ஒரு ஆளு, ஒரு ஆளு. ஆ வா சூப்பர். ஒரு ஆளு. ஆ ஆ சூப்பர் சூப்பர். புடி புடி ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தொட்டுப்பா தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரு ஆளு, ஒரு ஆளு. Super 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 super. K K பரசர முடியா, கே கே பரசர மாடு. ஆறுபா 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 ஆறுபா. எத்தனை வருஷத்துக்கு மாடு வைக்கிறது இல்லையா? மாடு வைக்கிறது. கே கே பரசர மாடு கொக்கா சூப்பர் மாடியா. எங்களை நல்ல டை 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 வருதுடா வருதுடா. Super super super. ஏ ஆத்தாரியாத்தா. ஏய் என்ன இந்த வேகம் நோய்க்கு எடுத்து குடிச்சா.
ஒரு ஆள் தம்பி,
சூப்பர். ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர்.
சூப்பர் புடி. மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
புடிச்சு பார். ஆளுடா. டை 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 வருதுடா வருதுடா. சூப்பர். ஆச்சா ஆச்சா ஆச்சா. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
வரிசையில மாடுகளே கொஞ்சம் மாடு விடுங்க.
சூப்பரா. டை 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 டை. வெள்ள புல்லட்டு வெள்ள புல்லட்டு. ஓடி போ ஓடி போ.
ஒரு கட்லு, ஒரு கட்லு,
ஒரு கட்டியா ஒரு வாயில் கட்டல. ஆளுடா ஆளுடா. Super super super. ஆச்சா ஆச்சா. அதான் கொம்ப பிடிச்சாத தம்பி, கொம்ப பிடிக்காம பிடிச்சிக்க விட்டுறாத. சூப்பர். மாடு வெட்டி விடுதா தம்பி.
வயிறு கட்டுவாங்க.
வெள்ள மாடு சூப்பர் மாடு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சொல்லுங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள். டை டை டை. ஒரு ஆளு ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஏய் ஏய் ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஆளுடா ஆளுடா. Super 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 super. ஆளுடா. மாடு வெட்டி விடுது, மாடு வெட்டி விடுது, மாடு வெட்டி விடுது, மாடு வெட்டி விடுது. தம்பி மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. நாலு பேர்த்த தூக்கி எரிஞ்சிருச்சு. சாயந்தரம் வரைக்கும் கத்தனை. டை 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 வருதுடா வருதுடா. டை டை சூப்பரா. ஏன் ஆத்தாடா. டை வயிறு குடியா வயிறு திருப்பரம்புதூர் சவுண்ட் ஆட்டா. டை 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 சூப்பர். வருதுடா வருதுடா வருதுடா. ஆட்டா ஆட்டா ஆடா. Super super. Array array மாடு வெட்டி விடுது. அரே அவங்க வேகமா
சார்பில் வந்த மாடு.
ஆ டை டை ஒரு டை டை சூப்பர்யா.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு கடுங்களா ஒரு கடுங்களா. ஆட்டா ஆட்டா. டை ஏய் ஏய் மாட்டை கட்டுங்க. காலுக்குள்ள போக கூடாது தம்பி. தம்பி தப்பு. நீங்க வெளியில போய்வீங்க நண்பா, நண்பா வெளியில போய்வீங்க. இது வளம் தட்டு கிடையாது. இது வாடி கொஞ்சம் விட்டு ஒழுங்கா பிடிங்க. மாட்டை பிடி பிடிக்க கூடாது. மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி பெரிய அண்டா. டை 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 டை. வருதுடா வருதுடா. ஆட்டா ஆட்டா.
ஏ சங்கர்
புடிச்சு பார். கேடிஆர் வழங்கும் ஒரு கட்டு. டை டை டை. வருதுடா வருதுடா. வீரர்களே எச்சரிக்கை. டை டை. சூப்பரா சூப்பரா சூப்பர். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள். யாருக்கும் பரிசுனா பொங்கல் வாழ்த்துக்கள்.
மாடு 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 கட்டுல
மாடு பிடி மாடு யாருக்கும் இல்ல தம்பி. ரெண்டு கட்டுப்படி ஆயிப்பா. இல்ல இல்ல. திண்டுக்கல் மாவட்டம்
களமே
டை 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 ஓடுடா ஓடுடா ஓடுடா. Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
அடுத்த மாடு.
மெக்கானிக் சார் வந்த மாதிரி மணப்பாறை. ஆளுடா ஆளுடா. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு பிடி மாடுவா.
விரைவுபடுத்துங்க.
ஆ சூப்பரா. டை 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 வருகிறா வருகிறா. ஓசியில ஓட்ட ஆத்தாடி ஆத்தா என்ன இந்த போடு ஓடுது. எடுத்தா சரியா இருந்தா போயிடும். ஆளுடா ஆளுடா. டை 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 சூப்பரா. வெள்ள அடடடடடடடா. டை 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 வருகிறா வருகிறா. சூப்பர் டை சூப்பர் சூப்பர். ஒரு கட்லையா, ஒரு கட்ல, வாரு கட்ல. ஆளுடா ஆளுடா. சூப்பர் சூப்பர். வாழ பிடிக்க கூடாது தம்பி, வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி, வாழ பிடிக்க கூடாது தம்பி. நண்பா வாழ பிடிக்காத. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மாடு பிடி மாடுவா. கட்டு கொடுப்பா.
கட்டில் வாங்கிப்பா.
ஆளுடா. டை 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 ரோடு கடுக்குறா, ரோடு கடுக்குறா. ஆஹா சூப்பர். டை வீரர்களே எச்சரிக்கை. ஒரு சீல ஓட்டா, ஒரு வாரி கட்டியா, ஒரு வாரி கட்டு, ஒரு சீல ஓட்டா, ஒரு சீல ஓட்டா. ஏன் ஆத்தாரத்தா ஏன் இந்த கோபப்படுது? ஆத்தாரத்தை வெட்டி விட்டு மாதிரி போயுதா, வெட்டி விட்டு மாதிரி போயுது. மாடு வெட்டி விட்டது. வாரி கட்டு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. ஆளுடா. டை டை வாடா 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 வாடா. தொட்டப்பா தொட்டப்பா. நான் இந்த மண்ணாட பண்ணு, நான் இந்த மண்ணாட பண்ணு. வாடா தொட்டப்பா வாடா. நீயா நானா? காவல் காலையா காலையா வாடா. ஆறுமை அருமை அருமை. வேடிக்கை எடுக்குது. அருமை அருமை விளையாட்டா. சூப்பர் வேடிக்கை எடுக்கிறியா? மாடு வெட்டி விட்டது தம்பி. மாடு ரொம்ப வீக்கா இருக்கு தம்பி. கிட்டு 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 நான் தெரியா. ஆளுடா ஆளுடா. சூப்பர். விடுறாங்க தம்பி, விடுறா. சூப்பரா. ஒரு சீல ஓட்டா, ஒரு சீல ஓட்டா. ஒரு வாரி கட்டுமா?
ஒரு கட்டு
அடையாளம் இல்ல வாரி கட்டு.
கட்டில் வாங்க.
மாடு வேண்டாப்பா. ஆளுமா. ஆ டை டை டை. நோக்குடா நோக்குடா.
ஒரு ஒரு கட்டில்
ஒரு கட்டலையா, ஒரு கட்டல. மாடு விளையாடல பரிசுகள் கூட்டி தரப்படும். ஆளுடா. மாடு வெட்டி விட்டது. ஆளுடா. டை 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 டை. சூப்பரா. நொறுக்குதே நொறுக்குதே. சூப்பரா சூப்பர். ஆட்டா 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 ஆட்டா. டை டை. மாடு வெட்டி விட்டது.
கட்டில் வாங்க.
நொறுக்கல் குடிச்சா
கட்டில் வாங்க.
அண்ணே விளையாண்டா.
சைக்கிள் சைக்கிள் ஒரு சைக்கிள்
சைக்கிளா சைக்கிளா cycle. Super super super. Cycle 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 வாங்கிக்க. புதுக்கோட்டை மாடு தாண்டி போட்டு தாண்டி போட்டா. டை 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 டை. நொறுக்குதா நொறுக்குதா. Super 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 super. Thandipatti கலர கொக்கா.
கொடுத்துரு. கேள்வி பாலன் செவனப்பா.
ஆளுடா ஆளுடா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா மாடு வெட்டி விட்டது. வெள்ளச்சாமி கோனார் சஞ்சீவ் கலப்பா மகேஷ் பாயல் மாடு ஒரு அண்டா.
ஒரு அண்டாப்பா.
அருமை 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 அருமை. மாடு வெட்டி விட்டப்பா. மாடு வெட்டி விட்டது.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது.
வாங்க. அண்ணா.
KTR வழங்கும் ஒரு அண்டா. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. என் ஆத்தாடா கேள்வி சொன்னாலும் செல்லுடா. என் அம்மா என்னது மாடு வெட்டி விட்டுறியா? Round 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 round. Tie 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 நொறுக்குடா super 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 super.
ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்,
நொறுக்குதே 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 நொறுக்குதே.
ஒரு டைனிங் டேபிள்.
Super super. ஆ ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. சூப்பர்.
அப்படியே போய் போன பண்ணிட்டே போய் அப்படியே வராங்க.
அப்படியே ராமலிங்க மாட்டின் பேர் மாறி. ஏய் வாடா வாடா, அந்த மாதிரி இந்த மாதிரி நான் என் லெவல வேற மாதிரிடா. வாடா, மாட்டின் பேர் மாறியா.
மாடுகார வாங்க.
மாடு வெட்டி விடு. டேய்
ஏய், யார் அவங்க?
கே புதூர் காஞ்சிபுரம் ஆனந்த மாடு பில்லா ஆத்தாத ஓங்கி முழுக்க உண்டு. டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. வீரர்களே ஓசில ஓட்டா ஓசில ஓட்டா. ஓடா ஓடா ஓடா.
டைனிங் டேபிள் போடு, டைனிங் டேபிள் போடு.
மாடு வெட்டி விட்டு டைனிங் டேபிள் போடு. இங்க எத்தனை மாடு வச்சிருக்காங்க? ஒரு அண்ணா சூப்பர். டை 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 நொறுக்குடா நொறுக்குடா. சூப்பர். ஆறுமா அருமை அருமை அருமை. மாடு வெட்டி விட்டு சூப்பரா சூப்பர். ஆத்தரா நல்லா முடிஞ்சு போச்சு. அருமை அருமை அருமை. அனுதாராவா கொக்கா எஸ்ஐ அனுதாராவா கொக்கா நோய்களுக்கு மாடு வெட்டி விட்டது. மாடு வெட்டி விட்டது. ஓட்டா ஓசில ஓட்டா. லோன் எடுக்குதா லோன் எடுக்குதா?
மஞ்சள் போடாதீங்க, தயவு செய்து மஞ்சள் போடாதீங்க.
அழகா அழகா. Super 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 super. ஆறும மாரியா ஆறும மாரியா. மாடு.